தெரியுதுங்களா? அப்படியே அப்படியே மேலே தண்ணி கொட்டுற மாதிரி மழை. சாயங்காலம் லைட்டாக தூரினே இருந்துச்சு, ஆனால் இவ்வளோ மழை பெய்யும் எதிர்பார்க்கல. வணக்கம். ஆ பண்ணி செஞ்சு குழந்தை தூங்கி இங்கே வச்சுட்டு போட்டுருக்காங்க. மா ஏ வரைக்கும் சாரா ஹண்ட்ரஸ் மா செத்து கச. சோப்பா முருகா. ஓகே, மழைனா மழை சொல்லுங்க, பேசுகிற பொண்ணு. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாம் வீட்டுக்கு பத்திரமா போயிட்டீங்களா? இப்போ நான் இப்போ போடுற வீடியோ பாருங்கள். சரியான மழைங்க, பிச்சு உதறுது. உங்கள் ஊரில் இப்போ மழை பெஞ்சுன்னு இருக்கேன். ஒரு சிம்பிளான ஒரு ஷார்ட்டான வீடியோ தான் போடுறேன், பாருங்கள். பத்திரமாலாம் வீட்டுக்கு போய் சேர்ந்துங்க சென்னையில் இருக்கிறவங்க. ஏன்னா சென்னையில் வந்து இந்த மேலவாக்கம், வேளச்சேரி, அப்புறம் கொருக்குப்பேட்டை, வண்ணாரப்பேட்டை, திருவொற்றியூர், முக்கியமாக கிண்டியில் வந்து அந்த என்னது கிண்டி அடுத்து இ ஐ இக்காடு தாங்கல், அங்கே ரோட்டில் அவ்வளோ தண்ணி நிற்கும். கேர்ஃபுல்லாக போங்க, பத்திரமா போங்க. பையன் இப்போ தான் வேலை தான் வந்தான். வந்து நுழைஞ்சா சரியான மழை, இடி இடிக்குது பாருங்க. பா நிற்க முடியல. Good night. சாப்பாடு. இப்படி மழை பெய்யுன்னு எதிர்பார்க்கவே இல்லை. இது வந்து ஆக்சுவலாக வந்து புரட்டாசி மாதம், பேஞ்சா பெய்யும் காஞ்சா காயின்னுவாங்க. பிச்சு உதறு. நீ சாமான் தேய்ச்சிட்டியா? மேக்ஸிமம் நைட்லேயே சாமான் தேய்ச்சி வச்சுருவாங்க. ரொம்ப டயர்டாக தான் அப்படி வச்சுருவாங்க. மறுநாள் காலையில் அவங்க நாங்கள் யாருன்னா ஒருத்தர் தேய்ச்சிருவோம், அவ்வளோதான். நம்ம வீட்டில் எல்லாரும் எல்லா வேலையும் செய்வோம், ஈகோலாம் கிடையாது. இன்னும் யாரோ பிரதரும் சிஸ்டரும் போட்டிருந்தாங்க. ஆனால் நீங்கள் சும்மா இருங்கண்ணா, நீங்கள் உங்கள் பாட்டுக்கு போகிற வாக்கில் நீங்கள் வந்து ஆம்பளை ஆம்பளை சமைச்சா நல்லா இருக்குமா, பொம்பளை சமைச்சா நல்லா இருக்குமா கேட்டு போயிடுறீங்க. அப்புறம் ஆம்பளை சண்டே மட்டும் தான் செய்கிறாங்க, அப்புறம் வாரம் ஃபுல்லாக செய்ய வேண்டிய சும்மா இருங்க நான் சொல்லிட்டு கமெண்ட்டில் யாராவது சிஸ்டரோ பிரதரோ போட்டிருந்தாங்க. காமெடியாக இருந்துச்சு. மின்னல் அடிக்குது பாருங்க. பா இன்னும் அதே மாதிரி தான் பெஞ்சுட்டு இருக்கு. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க, எல்லாம் வீட்டுக்கு பத்திரமா சேர்ந்துருங்க.
என்ன மழை பெஞ்சால் ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்தாலும் ஒரு பக்கம் ஒன்றும் இல்லைங்க. அந்த டயரை பாருங்கள் கொஞ்சம், வண்டி டயர் இருட்டுறதால தெரில, டயருக்கு மேலே தண்ணி வந்துச்சு. இன்னும் ஒரு ஒன் ஹவர் பெஞ்சிச்சுன்னா பாதி டயர் மூடிடும். மழைக்கு யாவரும் தவிக்கும் நாட்களில் நீயோ இங்கே வருவதில்லை. வெடித்த பூமியும் வானம் பார்க்கையில் நீயோ கண்ணில் தெரிவதில்லை. உனது சேதியை பொழியும் தேதியை முன்னால் இங்கே யார் அறிவா. ஃப்ளாஷ் அடிக்குது பாருங்க, மஞ்சை மண்ணும். ஓகே, ரொம்ப நேரம் பில்டு போக விரும்பல. Good night brothers and sisters. ஒரு நல்ல ஒரு ஃப்ளாஷ் வந்து அப்படி காமிச்சிட்டு ஆஃப் பண்ணலான்னு பாரு. எங்கே ஃப்ளாஷ்? நம்ம கேமரா ஆஃப் பண்ணுறப்ப தான் ஃப்ளாஷ் வரும். ஆ பார்த்தீங்களா, ஒரு இடி இடிக்கும் பாருங்க இப்போ. எப்படி சரியான மழைங்க. போயிட்டு போயிட்டு வருது. ஓகே, பத்திரமா இருங்க. மழைக்கு எல்லாம் வீட்டு வந்துருப்பேன்னு நினைக்கிறேன் சேஃப்டியாக. Good night. நாளை காலை வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். Thank you. Good night. Good night. Good night. ஷார்ட்டாக சொல்கிறேன்.